சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிற்சபேசா சிவ சிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என்றாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார்களின் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கரணங்களால் விழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையை செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பழுவூர் என்ற தலம். இது சோழ நாட்டு வடகரை தலமாக திகழ்கிறது. மக்கள் வழக்குல கீழ்ப்பழுவூர் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சி அரியலூர் சாலையில இருக்கு. மேல பழுவூர், கீழே பழுவூர் அப்படின்னு ரெண்டு பிரிவா இருக்கு. பழுவுனா ஆலமரத்தை குறிக்கும், அதுதான் தல விருட்சம். அதனால இந்த தலத்துக்கு அப்படி பேர் வந்துன்னு பார்த்தோம். அம்பாள் தவம் செய்தனால இதுக்கு யோகவனம் என்று இது சொல்லப்படுகிறது. பரசுராமர் வந்து தன் தாயை கொன்ற பழி தீரும் பொருட்டு வழிபட்ட தலமாக இது சொல்லப்படுகிறது. மூலவர் முன்னால மேல் உத்தரத்துல பரசுராமரோட உருவம் இருக்கு. ஜமதக்கினி முனிவர் உருவம் மேல பழுவூர்ல இருக்கு. சாலையோரத்துல கோயில் வந்து வளைவுல இருக்கு. பழமையான கோயில். இறைவன் வந்து வடமூலேஸ்வரர், யோகவனேஸ்வரர், ஆலந்துறையார் என்றெல்லாம் சொல்லப்படுறாரு. அம்பாளோட திருநாமம் வந்து அருந்தவ நாயகி. தல விருட்சம் ஆலமரம். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் கோயிலுக்கு எதிரால இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம் அப்படின்னு பாக்குறோம். சோழ சம்பந்திகளாகிய சேரர் கிளையினை பற்றிய கல்வெட்டுக்கள்லாம் நிறைய மேலப்பழுவூர்ல கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம். அவங்க இங்க வாழ்ந்த காலத்துல கோயிலுக்கு பூஜைக்கு தேவையான மலையாள அந்தணர்களை உடன் கொண்டு வந்துள்ளார்கள். அதனால அந்தணர்களான மலையாள அவர் ஏத்தும் பந்தம் அழிகின்ற பழுவூரானை அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்காரு அப்படிங்கறது பார்க்கணும். கிட்டத்தட்ட 23 கல்வெட்டுக்கள், எல்லாம் சோழர் கால கல்வெட்டு. 2 நாழி அரிசிக்கு 2 மா நிலம் தரப்பட்டிருக்கு. திருமஞ்சனத்துக்கு 50 காசு தானம், நிலக்கிரையம், விளக்கு தானம், பொன் ஆபரண தானம், செப்பு பாத்திர தானம், விளக்குக்காக 2 கழஞ்சு தானம், நித்தியப்படி தானம், 2 நாழி அரிசிக்கு 3.5 மா தானம்னு இந்த கோயிலுக்கு நிறைய எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அடுத்த போல இந்த தலத்தோட பெருமையை உணர்த்துறதுக்கு ஒரு தல புராணமும் இருக்கு. அம்பாள் தவம் செய்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? மேலும் பிரம்மன், திருமால், இந்திரன், அகத்தியர், சந்திரன், வசிஷ்டர், காசிபர், வியாசர் எல்லாரும் வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல கிழக்கு நோக்கின சந்நிதி, அம்பாள் சந்நிதி தனியா இருக்கு. அர்த்த மண்டப சுவரை ஒட்டி காலசங்கார, அர்த்தநாரீஸ்வரர், கல்யாண சுந்தரர், கங்காளர், பைரவர் எல்லாம் இருக்காங்க. 63 திருமேனி இருக்கு. திரிபுராந்தகர், ரிஷபாரூடர் போன்ற உற்சவ திருமேனிகளும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். நல்ல சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அந்த கோயில்ல நிறைய இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். நமக்கு வந்து பரிவாரத்துல இருக்கக்கூடிய எல்லா மூர்த்தங்களுமே இருக்காங்க. கயமுகாசுரனை அழித்த பின்னர் இங்கு வந்து விநாயகர் ஆனந்த நடனம் செய்ததால் இங்குள்ள விநாயகருக்கு நிருத்த விநாயகர்னு திருநாமம். அதுக்கப்புறம் அரியனூர் சிவன் கோயில்ல உள்ள சுவாமி அம்பாள் திருமேனிக்கும் ஆலந்துறையார் அருந்தவ நாயகி தான் பேரு. நாள்தோறும் 4 கால பூஜை நடக்குது. 1974 கும்பாபிஷேகம் நடந்தோம், அதுக்கப்புறம் நடந்திருக்கான்னு தெரியல. திருப்பழுவூர் புராணம், யோகவன மான்மியம் அப்படிங்கிற, அப்புறம் தல புராணம் வந்து கபிஸ்தலம் வேலையர் பாடியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஜமதக்னி முனிவருக்கு 3ஆம் நாள் திருவிழாவில சுவாமி காட்சி கொடுப்பாரு. சரி, முதலாம் பராந்தகன் காலத்திலேயே கற்களியாக எடுக்கப்பட்டது இந்த தலம். இந்த தலத்துல உள்ள மற்றொரு சிவாலயம் பசுபதீஸ்வரம், பழைய பேர் வந்து மரவனீஸ்வரம். இந்த சிவாலயம் பழுவேட்டரைய மன்னன் என்பவன் மகன் கண்டன் என்பவன் கட்டினது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியாக இந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய சிந்தனைகளை தெரிந்து கொண்டு தல பாடல்கள் எல்லாம் நல்ல அழகாக, அதாவது சீர்கொண்ட சுகவடிவாய் அருமறையின் உட்பொருளாய் தெளிவாய் மேலாய் பெயர் கொண்ட ஐந்தொழிலும் இயற்றி இயற்றாத தனி பிரம்மமான கார்கொண்ட மணிமிடற்றம் பெருமானை யோகவன கடவுளானை ஏர்கொண்ட வடமூல நாதனை மெய்யன்பினால் இறைஞ்சல் செய்வாம் அப்படின்னு அழகா சொல்றார். அழிவில் பெரும்புகழ் சேர் மெய்ஞான வெளியால் நோக்கி அன்பென்றோதும் தளர்வில் மணிக்கரத்தால் அஞ்சலித்து அறிவோம் சிரத்தினால் தாழ்ந்து மேன்மை விளைவு நெறி பத்தி எனும் மணிவாயால் புகழ்ந்துருகி விரும்பி என்றும் தவள நகை கழப முலை அருந்தவ நாயகி கமல சரண் முக்கேமால் அப்படின்ட்டு அழகா அந்த சுவாமியுடைய திருநாமம், அம்பாளுடைய திருநாமத்தை வச்சே அழகா சொல்லப்பட்டிருக்கு பாடல்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இப்போது அந்த அளவிலே பதிகத்தை சிந்திக்கலாம்.
திருவெண்ணை நல்லூர் முதலிய சிவத்தலங்களுக்கு மெய்யன்பர் பலரோடு தொழுது அருள் பெற்று மீளும் போது ஞானப்பால் ஓட்டிய தேவியாரோடு தோணியப்பர் திருக்காட்சி காளி கோமானார் திருவுள்ளம் கொள்ள புகுந்து அவரது உணர்வுல வெளிப்படுது. பாடலால் உருகிறாரு. புகலியை நன்ன மனம் வைத்தாரு. திரு அறத்துறை அடிகளை வணங்கி பேரருள் விடை கொண்டு அங்கிருந்து போய் உள்ளே நடங்கொண்டு நிறைந்த பூங்கழலினை உச்சி மேல் கொண்டு முத்துச்சிவிகை மேற்கொண்டு அப்புறம் மறையும் தமிழும் வயிறும் விளையும் காலமும் முரசும் பிறவும் முழங்க அன்பர் சூழ பூரண கும்பங்களோடு நகரினர் எதிர்கொள்ள பல தலங்கள் வழிபட்டு மாதியலும் பாதிய மகிழ்ந்த பெரும் பழுவூர் அப்படிங்கிற தலத்தை அடைந்து மலைநாட்டு அந்தணர் புரிந்த பணிகளை பாராட்டி பாடியதுதான் இந்த பதிகம்னு பாக்குறோம். இப்போ முதல் பாடல். முத்தன் மிகு மூவிலை நல்வேலன் விரிநூலன் அத்தன் எமை ஆளுடைய அண்ணல் இடம் என்பர். மைத்தழை பெரும் பொழிலின் வாசம் அது வீச பக்தரோடு சித்தர் பயில்கின்ற பழுவூரே அப்படின்னு பாடல். முத்தன் சுவாமியுடைய எண் குணங்கள்ல ஒன்று வந்து இயல்பாகவே பாசங்கள் நமக்கு இருந்து நீங்குது, சுவாமிக்கு இல்லாமலே இருக்குது. அதனால அவரை வந்து முத்தன்னு சொல்லுவாங்க. அடுத்தல என்ன வச்சிருக்காரு, மூவிலை வடிவான அந்த திரிசூலத்தை வந்து மூவிலை வேல்னு சொல்றது வழக்கம். அதுக்கு அடுத்தாற் போல விரிந்த வேதங்களை எல்லாம் அருளியவர் எம்மை ஆளாக உடைய முதல்வர் அத்தன்னு சொல்லியிருக்கு இல்லையா. அவரோட இடம் எது என்று பார்த்தால் கரிய தலைகளை உடைய பெரிய பொழிலின் மனம் கமழ்வதும் பக்தர்களும் சித்தர்களும் பயில்கின்ற பழுவூர் என்று சொல்லப்படுகிறது. விரிநூலன் அப்படிங்கிறது தான் அவர் வந்து இந்த நான்மறைகளை எல்லாம் அருளி செய்தார்களே அதை வந்து நமக்கு சொல்லுது. பக்தர்னா நல்ல பற்றுடையவர்கள், சுவாமி மேல அன்புடையவர்கள். சித்தர் அப்படின்னா சித்துடையவர்கள், அதாவது சித்தத்தார், அதாவது சித்தம் வந்து சுவாமிகிட்டே இருக்கும். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நாம நினைந்து கொள்ளலாம். ஆக அந்த அளவில் அது இருக்கிறது என்று பார்க்கின்றோம். இனி இரண்டாவது பாடல். கோடலோடு கோங்கவை குலாவு முடி தன்மேல் ஆடரவும் வைத்த பெருமானது இடம் என்பர். மாடமணி சூளிகையிலேறி மடவார்கள் பாடலொலி செய்ய மகிழ்கின்ற பழுவூரே என்பது பாடல். வெண்காந்தள் மலரும் கோங்க மலரும் சூடிய முடிமேல் ஆடக்கூடிய பாம்பை அணிந்துள்ள பெருமானோட இடம் பெண்கள் வந்து மாடங்களின் உச்சியில ஏறி பாடக்கூடிய ஒளி நிறைந்த பழுவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடல்னா வெண்காந்தல் மலரை குறிக்குது, கோங்குன்னா கோங்க மலரை குறிக்குது. மாடம்னா நமக்கு தெரியும் உயர்ந்த வீடுகள், சூளிகைன்னா வீட்டோட உச்சி. சரி, அடுத்து மூன்றாவது பாடல். வாலிய புறத்தில் அவர் வேவ விழி செய்த போலிய ஒருத்தர் புரி நூலர் இடம் என்பர். வேலியின் விரை கமலம் அன்ன முகமாதர் பாலென மிளற்றி நடமாடு பழுவூரே என்பது பாடல். என்ன சொல்லுது அந்த மூன்றாம் பாடல் அப்படின்னு பார்க்கலாம். அந்த பெரிய முப்புறங்களை தன்னோட இல்லமாக கொண்ட அவுணர்கள் வெந்து அழியும்படியாக கண் விழித்த கொலை, அதாவது கண்ணால தானே, அதனால அதாவது சிரித்தும் எரித்தார் விழித்தும் எரித்தார்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதை அப்படி சொல்லி அடுத்தால முப்புரி நூல் அணிந்திருக்கிறார் சுவாமி இல்லையா? புரி நூல் இடம்னு வருது இல்லையா, முப்புரி நூல் அணிந்திருக்கிறார். ஆனா சுவாமியோட நூல் மேல அணிஞ்சிருக்கிறது வந்து புரி நூல்னு கொடுத்துருக்குல 9 இழைகள் இருக்கும்னு அப்பர் சுவாமி பாடியிருக்காரு. நம்ம அடையாளத்துக்கு முப்புரி நூல்னு சொல்லிக்கலாம். அந்த பூநூல்ல வந்து 9 இழைகள் இருக்கும். அவரோட இடம் எதுன்னா வயல்களில் முளைத்த தாமரை மலர் போன்ற முகத்தினராகிய மகளிர்பால் இனிய சொற்களால் பாடல் பாடி நடம் புரியக்கூடிய பழுவூர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாலியன பெரியன்னு அர்த்தம். புறத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, முப்புறத்தை தங்களோட இடமாக கொண்டவர்கள் திரிபுராதிகள் அப்படின்ட்டு. அதற்கு அடுத்தாற் போல இவர் இப்படி சிரித்தளித்தார் நம்ம பொதுவா சொன்னாலும் சுவாமி விழித்தும் அளித்தார் அப்படிங்கிறது ஒரு கற்பத்துல நிகழ்ந்திருக்கான். அரணம் அனலாக விழித்தவனே அப்படின்னு வருது. அதற்கு அடுத்தால பார்த்ததும் அரணம் பட எரி மூழ்கவே அப்படின்னு வருது. கடைநவில் மும்மதிலும் எரிவூட்டிய கண்ணுதலான் இல்லையா அப்படின்னு வருது. அதற்கு அடுத்தாற் போல நெடுமதில் ஒரு மூன்றும் கொலையிடை செந்தி வெந்தர கண்ட குலகனார் அப்படிங்கிறது வருது. ஆனா பல இடங்களை சுவாமி விழித்தும் அழித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரிய வருகிறது. போலியன போன்ற, வேலினா வயல், விரைனா மனம்னு நமக்கு தெரியும், கமலம்னா தாமரையும் தெரியும், அண்ணன்னா போன்ற. சரி, அதனால பாடி ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய வளமுடைய ஊர் பழுவூர் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். சரி, இனி நான்காம் பாடல். எண்ணும் ஒரு எழுத்தும் இசையின் கிழவி தேர்வார் கண்ணும் முதலாய கடவுளுக்கு இடமது என்பர். மண்ணின் மிசை ஆடி மலையாள தொழுதேத்தி பண்ணின் ஒலி கொண்டு பயில்கின்ற பழுவூரே அப்படிங்கிறது பாடல். எண் எழுத்து இசை இல்லையா, இதெல்லாம் ஆராய்வார் கருதும் முதற் பொருள். யாரு? சிவபெருமான். அவரோட இடம் எது? மலையாள அந்தணர்கள் இல்லையா, தொழுது வழிபாடு செய்யக்கூடிய, அதாவது பாடி ஆடி தொழுது ஏத்தி, அதாவது அந்தணர்கள்லாம் அப்படி வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த தலம் தான் சுவாமியுடைய தலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த எண் எழுத்தை பத்தி நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே நிறைய படிச்சிருப்போம். எண்ணும் எழுத்தும் கண்ணன தகம்னு படிச்சிருப்போம். அதற்கு அடுத்தாற் போல எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு படிச்சிருப்போம். திருமுறைகள்ல வந்து எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி அப்படின்னு வரும். அதனால எண்ணும் எழுத்தும் குறியும் அறிபவர் தாம் மொழிய பண்ணின் இசை மொழி பாடிய வானவர் தாம் பணிவார் திண்ணன் வினைகளை தீர்க்கும் பிரான் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் அழகா பாடியிருக்கார். சரி, அதனால இந்த பாடலை இந்த அளவுல நம்ம சிந்திச்சாச்சு. இனி ஐந்தாம் பாடல். சாதல் புரிவார் சுடலை தன்னில் நடமாடும் நாதன் நம்மை ஆளுடைய நம்பனிடம் என்பர் வேதமொழி சொல்லி மறையாளர் இறைவன் தன் பாதம் அவை ஏத்த நிகழ்கின்ற பழுவூரே அப்படின்னு சொல்றார். இறந்தவர்களோட உடலை எரிக்கக்கூடிய சுடலையில நடமாடக்கூடிய நாதர். அதை நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். சைவர்களுக்கு தெரியும். அது வந்து ஊழி காலத்துல சுவாமி ஆடுறது எல்லா, அதாவது உலகமே சுடுகாடாயிடும், அவர் மட்டும்தான் இருப்பார். மீண்டும் சிருஷ்டி பண்ணணும் அதுக்காக. ஏன்னா ஐந்தொழிலும் நடனம் தான். அது நமக்கு உண்மை விளக்கம் என்ற நூல் நல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கோம், சித்தாந்த நூல். ஆக நம்மை ஆளாக உடைய நம்பனும் ஆகிய சிவபெருமானோட இடம் மறையாளர் வேதங்களை ஓதி இறைவனோட திருவடி பெருமைகளை எல்லாம் பாடக்கூடிய பழுவூர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருவாசகத்தை வரும் இல்லையா, கோயில் சுடுகாடு அப்படின்னு வரும். சரி, அதற்கு அடுத்தாற் போல மலையாளர் அப்படிங்கிறது தான் அந்த மலையாளத்துல உள்ள அந்தணர்கள் அப்படிங்கிறது. சரி, அடுத்து ஆறாவது, மேவயரும் மும்மதிலும் வெந்தளி விளைத்து மாவயர அன்று உரிசை மைந்தனிடம் என்பர் பூவையை மடந்தையர்கள் கொண்டு புகழ் சொல்லி பாவையர்கள் கற்போடு பொலிந்த பழுவூரே அப்படிங்கிறது பாடல். மேவயரும் அப்படின்னா பொருந்துவதால் துயர் உறுத்தக்கூடிய அப்படின்னு பொருள். தழல் அப்படின்னா தீன்னு நமக்கு தெரியும். விழைத்துன்னா தோற்றி, மானா யானை, அத உரிசைனா யானையை உரிச்சார்களே அதை சொல்லுது. மைந்தன்கிறது சுவாமியுடைய வீரத்தை குறிக்குது, வீரன். பூவை அப்படிங்கிறது நாகனவாய் பறவையை குறிக்கும். சரி, ஆக இப்ப என்ன சொல்லிருக்குன்னு பார்க்கலாம். தங்கள் மீது மேவுறதுனால துயர் செய்யக்கூடிய மும்மதில்களையும் வெண்தழலால் அழித்தும் இல்லையா, திரிபுர சம்ஹாரம். யானையை அயருமாறு செய்து அதன் தோலை உரித்தும் போர்த்தும், அதான் கஜ சம்ஹாரமூர்த்தி. வீரம் விளைவித்த சிவபெருமானோட இடம். நாகனவாய் பறவைக்கு இறைவன் புகழை கற்பித்து பேச வைக்கக்கூடிய பெண்கள் கற்போடு விளங்கக்கூடிய பழுவூர் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, இனி ஏழாவது பாடல். மந்தணம் இருந்து புரி மாமடி தன் வேள்வி சிந்த விளையாடு சிவலோகம் இடம் என்பர் அந்தணர்கள் ஆகுதியில் இட்ட அகில் மட்டார் பைந்தொடி நல் மாதர் சுவடு ஒற்று பழுவூரே அப்படிங்கிறது பாடல். இந்த ரகசியமான ஆலோசனைகளோடு மாமனாகிய தக்கன் செய்த வேள்வி அழியும்படி செய்த சிவபெருமான், அதுதான் சொல்றாரு. சரியா? அதை சொல்லி அந்தணர்கள் செஞ்ச வேள்வியால அகிலின் மனம் கமழ்வதும் அணிகலன்கள் அணிந்த அழகிய பெண்களோட காலடி சுவடுகள் உடையதுமான பழுவூர் அப்படின்னு அதுல காட்டியாச்சு. மந்தனம்னா ரகசியம்னு அர்த்தம். மாமடி அப்படின்னா மாமன் அல்லது அதான் தக்கனை குறிக்குது. வேள்வினா யாகம் நமக்கு தெரியும். சிந்தன்னா அழிய அப்படின்னு அர்த்தம். விளையாடுனா வீரபத்திரராய் சென்று போர் விளையாட்டை செய்த சுவாமி போய் அங்க சம்ஹாரம் பண்றாருல, அது அந்த பெருமானோட இடம் எது என்றால், ஆமா, அதாவது யாகத்தை போராக கொள்ளாத விளையாட்டாக நினைச்சு அவர் அழிச்சார். அடுத்து அதுல வந்து சுவாமி என்னெல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிறதுல மூணாம் திருமுறையில ஞானசம்பந்த பெருமான் ஒரு பாடல சொல்லுவார். சுருதியான் தலை, அதாவது பிரம்மனோட தலை, நாமகள் மூக்கும் சுடரவன் கரமும் முன் இயங்கு பருதியான் பல்லும். பருதியான்ங்கிறது சூரியன் இல்லையா, அவனோட பல்லு, அக்னியோட கை, இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு அதுல பாடியிருக்காரு. இருத்து அவருக்கு அருளும் பரமனார்னு மூணாம் திருமுறையில பாடியிருப்பாரு. வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி வர திருவாசகத்துல வரும். நாமகள் நாசி சிரம் பிரமன் பட அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சூரியனார் வாயில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்திபரன் வரும் இல்லையா, அதையும் நம்ம நினைச்சுக்கிடலாம். சரியா? இந்த வரலாறுகள் எல்லாம் இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆமா, அந்த அகிலோட மனம் வந்து நல்லா நிறைஞ்சிருக்கு இந்த தலத்துல அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். விரை அப்படிங்கிறது மனம், அதையும் அழகா சொல்லியிருக்காரு. சுவடு இல்லையா அப்படிங்கிறது அடிச்சுவடை குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தாற் போல அகில் வந்து தூப வர்க்கங்கள்ல ஒன்று இல்லையா. மட்டும்னா என்னது? தேன். சரி, ஆர்னா உண்ணுகின்றன் பொருள் எடுத்துக்கிடணும். கருப்பு மட்டும் வாய் மடுத்துன்னு திருவாசகத்துல வர்றதை நம்ம பார்த்திருக்கோம். சரி, இனி அடுத்த பாடல், எட்டாவது பாடல். உரக்கடல் விடத்தினை மிடத்தில் உற வைத்தவன் வைத்து அன்று அரக்கனை அடர்த்து அருளும் அப்பனிடம் என்பர். குரக்கினம் விரைப்பொழிலின் மீது கனியுண்டு பரக்குறு புனல் செய் விளையாடு பழுவூரே என்பது பாடல். வலிய கடல்ல எழுந்த நஞ்சை மிடற்றில் வைத்திருப்பவர் சுவாமிதான். கரைக்கண்டன், நீலகண்டன், நஞ்சுண்ட கண்டன் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ராவணனை அடர்த்து அருள் செய்த தந்தையும் ஆகிய சிவபெருமானுடைய இடம் எது என்று பார்த்தால், குரங்குகள் மனமுடைய பொழில்களின் மீது ஏறி கனி வகைகளை எல்லாம் உண்டு நீர் பரவிய வயல்கள்ல விளையாடக்கூடிய பழுவூர் அப்படின்னு சொல்லியாச்சு. உரம்னா வலிமை, மிடர்னா கழுத்து, குரங்கு இனம் அதுதான் குரக்கினம்னு வலித்தல் விகாரத்துல வந்திருக்கு. பறக்குன்னா பறத்தல்னு அர்த்தம். புனல் செய் அப்படின்னு வருது இல்லையா, அப்படின்னா நல்ல நீர்வளமிக்க வயல்கள் அப்படிங்கறத குறிக்குது. குரங்கினா கனி உண்டு அதுக்கப்புறம் வயல்ல விளையாடக்கூடிய ஒன்று அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. சரி, இனி 9வது பாடல். நின்ற நெடுமாலும் ஒரு நான்முகனும் நேட அன்று தளலாய் நிமிரும் ஆதியிடம் என்பர். ஒன்றும் இருமூன்றும் ஒரு நாளும் உணர்வார்கள் மன்றினில் இருந்து உடன் மகிழ்ந்த பழுவூரு அப்படிங்கிறது பாடல். உயர்ந்து நின்ற திருமாலும் நான்முகனும் தேடுமாறு அன்று அளவோழ்வாய் ஓங்கி நிமிர்ந்த தலைவனோட இடம் சிவப்பரம்பொருளாகிய ஒருவனையும் 4 வேதங்களையும் 6 அங்கங்களையும் உணர்ந்தவர்கள் எல்லாம் பொது இடங்களில் இருந்து மகிழ்ந்து உறையக்கூடிய ஊராகிய பழுவூர் என்று சொல்லுகிறார். ஒன்றும் அப்படிங்கிற சொல் வந்து தனி முதலாகிய சிவபெருமானையும், இரு மூன்றுங்கிறது 6 அங்கங்கள் இல்லையா, வேதம் 4 அங்கம் 6ன்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த வேதாந்த சாதகமா இருப்பவற்றையும், ஒரு நாளுங்கிறது 4 வேதங்களையும், உணர்வார்கள்ங்கிறது அதை உணர்ந்த அந்தணர்களையும் குறிக்குது. மன்றுன்னா அம்பலம் சபை இல்லையா அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அருமறையோடு ஆறங்கம் ஆய்ந்து கொண்டு பாடினார் நால் வேதங்க. அப்பர் சுவாமி வரியை எடுத்து பார்த்தா இது புரியும் நமக்கு. அதாவது மறைகள் 4 அங்கம் 6 அப்படிங்கிறது. சரி, அப்போ அதற்கு அடுத்தாற் போல இனி அடுத்த பாடல் 10வது பாடல் இல்லையா? மொட்டை அமன் சூதர், மன்னிக்கணும், மொட்டை அமன் ஆதர் துகில் மூடு விரி தேரர் முட்டைகள் மொழிந்த முனிவான் தன்னிடம் என்பர். மட்டை மலி தாழை இள நீரது இசை பூகம் பட்டையாடு தாறு விரிகின்ற பழுவூரே அப்படிங்கிறது பாடல். அதாவது தலையில முடி இல்லாம இருப்பாங்க இல்லையா, முன்விதமான தலையை உடைய சமணர்கள், அறிவிலிகள். அப்புறம் ஆடை, இவங்கெல்லாம் திகம்பரம்னு ஒருத்தர் வேற இருப்பாங்க. ஆடையை விரிச்சு உடலை போர்த்த தேரர்ங்கிறது பௌத்தர்களை குறிக்கும். அவங்களும் குற்றமுடையவர்கள். அவங்க கூறியவற்றை எல்லாம் ஏற்காது இறைவனோ அதை ஏற்காத இறைவன் எந்த இடத்துல இருக்காருன்னா, மட்டைகள் நிறைந்த தென்னையில இளநீர்களும் கமுகு மரத்துல இருக்கக்கூடிய பாக்கு பட்டைகளோடு கூடிய பாக்கு குலைகளும் நிறைந்த பழுவூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மன் ஆதர் அப்படிங்கிறது சமணராகிய அறிவிலிகள். ஆதர்னா அறிவில்லாதவங்க, ஆதம்னா அறிவின்மை, ஆதர்னா அறிவில்லாதவங்க. மொட்டை அப்படிங்கிறது மயிர் பறிக்க சுகம்னு சொல்லிட்டு தலையில முடிய வச்சிருக்க மாட்டாங்க சமணர்கள். முட்டைகள் அப்படின்னா வலுவினர், குறைவினர், வரியர், பதர்கள், பல பேருடைய முட்டை கட்டுரை மொழிவ கேளாதுன்னு இருக்கு. அந்த முட்டா பசங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மொழிந்தன சொல்லுனது அப்படிங்கிறது. முனிவான வெறுப்பவன், சரியா? சரி அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். பூகம்னா பாக்கு மரம், தார் அப்படின்னா குலை, வாழைத்தார்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நினைச்சுக்கிறது. சரி, இனி நிறைவு பாடல். அந்தணர்கள் ஆன மலையாளர் அவரேத்தும் பந்தம் மதிகின்ற பழுவூர் அரணை ஆற சந்தமிகு ஞானமுணர் பந்தனுரை பேணி வந்தவனம் ஏத்தும் அவர் வானம் உடையாரே என்பது நிறைவு பாடல். மலையாள அந்தணர்கள் ஏத்தும் அருளுறவு நிறைந்த பழுவூர் இறைவனை ஞான சம்பந்தன் மனமாற சந்த இசையால் பாடிய இந்த பாடல்களை விரும்பி தமக்கு இயன்ற அளவு இசையோடு ஏத்தி யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவர்கள் சிவலோகம் பெறுவார்கள் என்று அழகாக அந்த பாடலில் பல, சிவலோகம் நம்ம எல்லாருடைய ஆசை, எல்லா உயிர்களோட குறிக்கோளும் சுவாமி திருப்படியை அடையணும் அப்படிங்கிறது. அதனால அத பாடி வழிபடணும் அப்படிங்கிறத ஏத்துங்கிற சொல்லு நமக்கு உணர்த்துது. அதனால ஞானம் உணர் பந்தன் இல்லையா, அவருடைய அழகா ஞானசம்பந்த பெருமான அவரும் ஞான வடிவமாக ஞானத்தின் திரளா இருக்காரு சுவாமி. அவற்றிருந்து ஞானப்பாலை வாங்கி உண்டவர். அதனால இவரும் நமக்கு ஞானத்தை நன்கு உணர்ந்து நமக்கும் உணர்த்துகின்றார். இந்த பேணினா விரும்பி அப்படிங்கிறத பாத்துக்கிடணும். அந்த பதிகத்தை விரும்பி நம்ம வந்தவனம் ஏத்துவார். எல்லாருக்கும் நல்லா பாடணும்னு ஆசை. கோழை மிடராக கவி கோளும் இலவாக ஏழையடியார் என்ன சொன்னாலும் சுவாமி ஏத்துக்கிட போறாரு. அதே மாதிரி வந்தவனம் நம்ம பண்ணோன்னுதான் பாடணும்னு நினைப்போம். முதல் வரி ஒரு பண்ணல ஆரம்பிச்சு நாலாவது வரி ஒரு பண்ணல முடிஞ்சு கொஞ்சம் விலகுனாலும் அந்த வித்தியாசம் வந்துடும். அது காம்போதின்னு இருக்குமா அல்லது அரிகாம்போதியா மாறிடுமா, காந்தாரமா இருக்குமா, பேந்தைக்காரமா காந்தாரமா மாறுமான்னு தெரியாது. நம்ம முறையாக இசை படிக்காட்டா அந்த மாதிரி சில கஷ்டங்கள் இருக்கும். ஆனா சின்ன பிள்ளைகள் மழலையில பேசினா எப்படி விரும்பி பெற்றோர் கேட்பாங்களோ அது மாதிரி நமக்கு தாயும் தந்தையும் தான் சுவாமி தானே இருக்காரு. அதனால அதுல என்ன பிழை இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த வகையிலே இப்போது பதிக பாடலை நிறைவு செய்து இதற்காகவும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று பாடி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.